ஒரு முழு நகரமே தங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதுதான் இந்த எல் டொராடோன்னு சொல்லப்படுற இந்த தங்க நகரம், the city of gold. 500 வருடங்களுக்கு மேலாக இந்த நகரத்தை தேடுறதாகவும் இந்த சிட்டியை தேடி போனவங்க யாருமே உயிரோட திரும்பினது இல்லைன்னு சொல்லப்படுது. உண்மையிலே இப்படி ஒரு இடம் இருந்ததா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த நகரம் முழுவதும் தங்கத்தாலே கட்டப்பட்டு இருக்கா? அந்த நகரத்தில் இருக்கிற மணல் கூட தங்கத்தாலே இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் உண்மையா? இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல் டொராடோ கதை ஆரம்பித்த காலம் 15ஆம் நூற்றாண்டு. தென் அமெரிக்க வனப்பகுதியில், குறிப்பாக கொலம்பியாவோட அடர்ந்த வனப்பகுதியில் இருந்ததா நம்பப்பட்ட ஒரு தங்க நகரம். 1531 ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஜுவான் மார்டின்ஸ் அப்படிங்கிறவர் தான் இறக்கும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அது என்னன்னா, எதிரி நாட்டின் பிடியிலிருந்து அடிபட்டு தப்பின ஜுவான் மார்டின் ஒரு படகுல உணவும் தண்ணீரும் கிடைக்காம பயணம் பண்ணி மயங்கி விழுந்திருக்கிறாரு. ஆனால் அவரை ஒரு காட்டுவாசி மக்கள் காப்பாற்றி ஒரு இடத்துக்கு கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவரோட கண்கட்டை அவிழ்க்கும் போது தான் நம்பவே முடியாத ஒரு இடத்த பார்க்குறாரு. அதுதான் எல் டொராடோ. அந்த இடத்துல இருந்த கட்டிடங்களும் வீடுகளும் ஆடை மற்றும் ஆபரணங்கள் எல்லாமே தங்கமாக ஜொலிக்கிறத பார்த்து மெய் சிலிர்த்து போகிறாரு. அதுக்கும் மேலே அந்த இடத்துல இருந்த மணல் கூட தங்கத்தாலே இருந்ததா சொல்கிறாரு. ஆனால் அந்த நாட்டு மக்கள் தங்கத்தை வெறும் தெய்வீக பொருளாக பார்த்ததாகவும் அது ஒரு விலை உயர்ந்த பொருள் அப்படின்னு உணராமல் பயன்படுத்தினதாகவும் சொல்கிறாரு. 6 மாதம் அந்த தங்க நகரத்தில் தங்குனதாகவும் அதுக்கப்புறம் அவங்களே அவரை பத்திரமா கூட்டிட்டு வந்த இடத்துக்கே கொண்டு விட்டதாகவும் சொல்லியிருக்கிறாரு. தென் அமெரிக்காவுக்கு வந்து இறங்கிய ஸ்பானியர்கள் அங்கே ஒரு ட்ரைபை பார்க்குறாங்க. அந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு கதையும் தெரிய வருது. ஆண்டஸ் மலைப்பகுதியில் மூவாயிஸ்கா அப்படிங்கிற ஒரு இனம் வாழ்ந்துட்டு வருவதாகவும் அந்த இனத்தில் ஒரு தலைவன் இறந்ததுக்கு அப்புறமா மறுபடி ஒரு தலைவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது அந்த புது தலைவனுக்கு தலை முதல் கால் வரைக்கும் தங்கம் பூசப்படும். அது மட்டும் இல்லாமல் விலை மதிப்புள்ள தங்கம், வைரம், வைடூரியம் இது எல்லாத்தையும் குவாட்டா வீட்டா அப்படிங்கிற ஒரு ஏரியில கடவுளுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக மொத்தத்தையும் அந்த ஏரியில தூக்கி வீசுவாங்களாம். இதை பற்றி ஸ்பானியர்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க அந்த தலைவனுக்கு வச்ச பேர் தான் எல் டொராடோ. மேலும் அந்த இடத்துக்கு மேலே ஸ்பானியர்களுக்கு ஆசையும் வந்தது. ஒரு ஏரியிலேயே இவ்வளோ தங்கத்தை தூக்கி வீசுகிறாங்கன்னா அப்போ அவங்க கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்தை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 1540 மூவாயிஸ்க மக்கள் வாழ்ந்துட்டு வந்த ஏரியை வந்து அடையிறாங்க. இந்த ஸ்பானியர்கள் இவங்க அந்த மக்களை அடிமைப்படுத்தி அங்கே இருக்கிற மொத்த தங்கத்தையும் அடைய நினைக்கிறாங்க. ஆனால் ஸ்பானியர்கள் வந்து சேர்ந்ததுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே அங்கே தங்க வழிபாட்டு முறையை அவங்க கைவிட்டதாகவும் சொல்லப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்பானியர்கள் அந்த மூவாயிஸ்கா மக்களை வச்சு அந்த ஏரியில் உள்ள மொத்த தண்ணீரையும் வெளியேற்றி அங்கே இருக்கிற தங்கத்தை எடுத்தாங்க. இப்படி பல மர்மங்களும் கதைகளும் இந்த எல்டோராடோ சிட்டியை பற்றி சொல்லப்பட்டது. இந்த தங்க நகரத்தோட பேராசையினால பல மக்கள் இதை தேடி போனாங்க. அதில் பல பேர் பழங்குடி மக்களால் தாக்கப்பட்டு இறந்தும் போனாங்க. சில பேர் நோய்வாய்ப்பட்டு இறந்தாங்க.
இன்னும் சில பேர் நிறைய தூரம் போய்கிட்டு எதுவும் கிடைக்காம வந்தாங்க. மேலும் அலெக்சாந்தர் வேன் அப்படிங்கிறவர் இந்த எல்டோராடோ உண்மையா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு எல்டோராடோவை பற்றி சொல்லப்பட்ட எல்லா ஏரிக்கரைகள்லையும் போய் தேடுறாரு. இதை பற்றி ஏதாவது ஒரு சின்ன தடயமாவது உண்மையிலேயே கிடைக்குமான்னு எல்லா இடத்துலையும் கண்டினியூஸாக பல வருடங்களாக தேடுறாரு. ஆனால் அவருக்கு எந்த ஒரு தடயமுமே கிடைக்கல. இது மூலமாக இது எல்லாமே ஒரு கட்டுக்கதைனும் யாருமே இதை நம்ப வேண்டான்னு சொல்கிறாரு. அலெக்சாந்தர் வேன் இப்படி சொன்னாலும் அதை நம்புறதுக்கு எல்லாருமே ரெடியாக இல்லை. இந்த ஒரு தங்க நகரம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னும் மறுபடியும் இதை தேடி பல மக்கள் போனாங்க. மேலும் அந்த முவாய்ஸ்கா மக்கள் அந்த ஏரியில் பண்ணின தங்க வழிபாட்டு முறை உண்மையாக இருக்கலாம் அப்படின்னும் அதற்கான சான்றுகள் கிடைத்ததாகவும் இப்போ இருக்கிற டெக்னாலஜி மூலமாக கண்டுபிடிக்கும் போது அமேசான் காடுகளில் பல நகரங்கள் இருந்ததாகவும் பல நகரங்கள் அழிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதில் எல்டோராடோவும் இருந்திருக்கலாம் அப்படின்னும் அந்த நகரம் முழுவதுமாக தங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க.